யாரை தன்னுடைய இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிப்பதில்லை என்று அவர் ஆணையிடுகிறார் என்று சொன்னால், 18வது வசனத்தில் நீங்க வாசிங்க. எபிரேய புஸ்தகம் 3:18 பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்து அல்லவா? கீழ்ப்படியாதவர்களை குறித்து அல்லவா? அப்ப கேள்வியும் அங்கே பதிலும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்க மாட்டார்களாம்? கீழ்ப்படியாதவர்கள், அவருக்கு கீழ்ப்படியாதவர்கள். அப்ப அவர்களிடத்துல, அந்த ஜனங்களிடத்துல என்ன கீழ்ப்படிதல் இல்லாதிருந்தது? எதிலே அவர்கள் கீழ்ப்படியவில்லை? அதற்கு இவ்வளவு பெரிய ஒரு தண்டனையை அவர் சொல்லுகிறார். அதுவும் என்னுடைய இளைப்பாறுதலை பிரவேசிப்பதற்காக அந்த ஜனங்களை கொண்டு வந்தவர் என்னுடைய இளைப்பாறுதலுக்குள்ளே அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று அவர் ஆணையிடுகிறார் என்கிறதான மிக ஒரு கடினமான ஒரு வார்த்தை அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதற்காக கீழ்ப்படியாதவர்கள் என்று தெரிகிறது? என்ன கீழ்ப்படியாதவர்கள் இவர்கள்? நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது எபிரேய புஸ்தகம் 18க்கு அப்புறம் 19வது வசனம், ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப கீழ்ப்படியாதவர்களை குறித்து அதிலே பிரவேசிப்பதில்லை, அதாவது இளைப்பாறுதலை அடைவதில்லை என்று சொல்லியிருக்கிற வசனம் என்ன கீழ்ப்படியாமை என்று அடுத்த வசனத்தில் சொல்லுகிறது. ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் பிரவேசிக்க கூடாம். அப்ப அவிசுவாசிகளாக அவர்கள் காணப்பட்டார்கள். அவிசுவாசம் என்பது கீழ்ப்படியாமை என்பது அநேக கிறிஸ்தவர்களுக்கு இந்த நாள் வரைக்கும் புரிகிறது கிடையாது. கீழ்ப்படிதல் என்பது வேறுவாகவும் விசுவாசம் என்பது வேறாகவும் அவர்கள் எடுக்கிறார்கள். ஆனபடினால் தான் ரட்சிப்பை குறித்தான ஒரு தெளிவு கூட பார்த்தீங்கன்னா காணப்படாதவர்களாக, அதை குறித்து எத்தனை நாட்கள் பேசினாலும் புரியாதவர்களாக காணப்படுகிறார்கள். விசுவாசம் என்பது இந்த இடத்துல கீழ்ப்படிதலை குறிக்கிறதாக இருக்கிறது. அதாவது நீ சரியான ஒரு விசுவாசத்தை வேத வசனத்தின்படி உன் தேவன் மேல வைப்பாய் என்று சொன்னால் நீ கீழ்ப்படுகிறாய் என்று சொல்லி அர்த்தம். நான் சொல்லுகிறது உங்களுக்கு ஒருவேளை புதிதாய் காணப்படலாம். ஒரு தேவன் மேல, மெய் தேவன் மேல விசுவாசத்தை வைக்கணும்னா அது மிகப்பெரிய கீழ்ப்படிதலை குறிக்கிறது. ஏன் தெரியுமா? இவ்வளவு நாட்கள் உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய விசுவாசம், உங்களுடைய பாரம்பரியம், உங்க சபை சொல்லிக் கொடுத்ததான காரியம், உங்களுடைய ஞானம் எல்லாம் ஒரு காரியத்தை சொல்லிக் கொண்டிருந்தது, இதுதான் வழி என்று. ஆனா இந்த நாளிலே சத்தியத்தை நீங்கள் கேட்கும் போது புதிதாக கேட்கிறதை போல ஒரு காரியத்தை கேட்கிறீர்கள். நீங்கள் அதன் மேலே விசுவாசத்தை வைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களை அவ்வளவாக தாழ்த்த வேண்டும். இதுதான் சத்தியம் என்று சொல்லி நீங்கள் இதை ஏற்றுக்கொள்வதற்கு நம்ம தாழ்மையை குறித்து பேசுகிறோம். ஆனால் அது கீழ்ப்படிதலை குறிக்கிறது. அத்தனை காரியங்களை விட்டு என் தேவன் இதை சொல்லுகிறார், இதுதான் சத்தியம் என்று சொல்லி அதெல்லாம் விடுறீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் கீழ்ப்படிதல். எதை? உங்களுடைய நம்பிக்கையை, உங்களுடைய பாரம்பரியத்தை, உங்களுடைய சபையை, தவறான போதனைகளை அத்தனையும் நஷ்டம் என்று தள்ளிவிட்டு இது சத்தியம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா வசனத்தின்படி அவரை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு பேரு வேதம் சொல்லுகிறது கீழ்ப்படிதல் என்று சொல்லுகிறது. அதை நம்ம விசுவாசம் என்று பார்க்கிறோம்.
ஆனால் அந்த விசுவாசத்தை கீழ்ப்படிதலாக தேவன் பார்க்கிறார் என்று இந்த வசனங்களிலே நம்ம பார்க்கிறோம். இதுல 18, 19 வசனங்களிலே அதை பார்க்கிறோம். அப்ப இந்த நாளில அநேகருக்கு புரியாத ஒரு புதிராய் காணப்படுது. கீழ்ப்படிதல் என்பது வேறு விதமாய் பார்க்கிறார்கள், விசுவாசம் என்பதை வேறு விதமாய் பார்க்கிறார்கள். மிகப்பெரிய விசுவாசம் எது என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு Christ வின் மேல விசுவாசத்தை வைக்காமல் இருப்பது என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த வார்த்தை அவர்களை மீட்டெடுத்து நடத்தி வந்ததான அந்த தெய்வத்திற்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை. எந்த அர்த்தத்தில் கீழ்ப்படியலையா? அவருடைய வார்த்தையை நம்பாமல் போனார்கள், அவரை விசுவாசியாமல் போனார்கள், அதை கீழ்ப்படியவில்லை என்று அவர் பேசுகிறதை நீங்கள் பார்க்க முடியும்.